Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. A sector containing an angle one fifty degree is cut off from a circle of radius twenty-eight centimeter and folded into a cone. Find the curved surface area of the cone. Pi is equal to twenty-two by seven. இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டத்திலிருந்து நூத்தி ஐம்பது டிகிரி மையக்கோணம் கொண்ட ஒரு வட்ட கோணப்பகுதி வெட்டி எடுத்து அதன் ஆரங்களை ஒன்றிணைத்து ஒரு கூம்பினால் அதன் வளைபரப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செக்டார் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். ஒரு சர்க்கிள் இருக்கு, இதுல ஒரு ஒன் ஃபிஃப்டி என்ன இருக்குல்ல, ஒன் ஃபிஃப்டி டிகிரியில வந்து ஒரு இதை கட் பண்றாங்க. இதுதான் நம்ம செக்டார் அப்படின்னு சொல்றோம். இந்த கட் பண்ணது இப்படி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரியில இருக்கும். இதுல வந்து ரேடியஸ் வந்து டுவெண்ட்டி எயிட் சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் ரேடியஸ். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து கோனா வந்து ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. கோனா ஃபோல்டு பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இப்போ இதோட curved surface area வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. கோனோட curved surface area வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. இப்போ இதுல ஒரு லாஜிக் என்னன்னா, இப்போ இந்த செக்டாரோட ஏரியாவும் இதுல இருந்து ஃபோல்டு பண்ண இந்த கோனோட curved surface ஏரியாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ செக்டாரோட ஏரியா ஃபார்முலா வந்து pi r square into theta by three sixty. Pi r square பார்ப்போம், twenty two by seven இந்த ஆர் வந்து twenty eight into twenty eight, theta வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒன் ஃபிஃப்டி டிகிரி கொடுத்துருக்காங்க, டிவைட் பை த்ரீ சிக்ஸ்டி. இதை கட் பண்ணோம் அப்படின்னா பதிமூணு பதினஞ்சு பன்னிரெண்டு ஆறு பதினாலு மூணு ஏழு ஏழெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ ரிமைனிங் இருக்கிறத மல்டிப்ளை பண்ண அப்படின்னா இருபத்தி ரெண்டு இன்டு இருபத்தெட்டு இன்டு அஞ்சு பை மூணு. இருபத்தி ரெண்டால இருபத்தி ரெண்டு வந்து அஞ்சு கொண்டு ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இரநூத்தி இருபது நூற்றி பத்து வரும். அதில் பாதி நூற்றி பத்து வரும். இன்டு இருபத்தெட்டு பை த்ரீ, நூற்றி பத்து இன்டு இருபத்தெட்டு எவ்வளோ? ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோ எட்டு பத்து ஒன்று, three zero eight zero divide by three, ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஆறு மூணு பதினெட்டு பாயிண்ட் அடுத்து ஜீரோ வரும், சிக்ஸ் சிக்ஸ் இப்படி போய்கிட்டே இருக்கும் அப்ராக்சிமேட் வேல்யூ. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா one zero two six point six six இந்த மாதிரி வருது. இங்கே செக் பண்ணலாம். ஆப்ஷன் ஏல இருக்குது one zero two six point six seven அந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்காங்க ஸ்கொயர் சென்டிமீட்டர். அதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான்.